சார் லாஸ்ட் ஒரு 5 minutes sir. Questions வேறு யாருக்கு இருக்குது சார்?
இல்லை, என்னோட கேள்வி கேட்கல
ஆ சொல்லுங்கள் சார்.
இப்போ கனவுகளை பற்றி தான் நாங்கள் கேட்கலான்ட்டு இருக்கிறேங்க. கனவுகள் இப்போ நைட் நம்ம போய் தூங்க போகிறோம் இல்லைங்க, அந்த கனவுகள் வந்து எல்லாமே கெட்ட கெட்ட கனவாக வருதுங்க. அதாவது வந்து சில பிணங்களை எரிக்கிற மாதிரியுமே, பிணங்கள் வந்து கொண்டு வர மாதிரியும் அந்த மாதிரி வருதுங்க.
உங்களுக்கு கெட்ட கனவுகள் வரக்கூடாது சார்.
ஆமாங்க. அது போக இந்த இதில் பாம்பு அடிக்கடி வருதுங்க.
இல்லை அதெல்லாம் வரட்டும் சார், கெட்ட கனவுகள் வரக்கூடாது.
சரி, ஆமாம், இது கெட்ட கனவுகள் வருதுங்க.
நீங்கள் உங்கள் வீட்டில் தென்கிழக்கு பகுதியில் தூங்குறீங்களா
இல்லைங்க சார், நான் அந்த பிரம்மஸ்தானத்தில் தூங்குறேங்க. ஏன்னா நாங்கள் லைன் வீடுங்க, நாங்கள் ஈரோட்டில் இருக்கிற லைன் வீடு.
சார்? நான் கேட்குறது உங்கள் வீட்டில் எந்த இடத்துல தூங்குறீங்கன்னு கேட்டேன்.
அங்கே 10க்கு 16 ரூமில் நான் நடுவில் படுத்துருக்குறேங்க சார்.
பொதுவாக இது தென்கிழக்கில் தூங்குனா அந்த பிரச்சனை வரும் சார்.
அதான் அங்கே வந்து எங்களுக்கு செல்ஃபு சாமி ரூம் இருக்குது.
இடத்த மாற்றி தென்மேற்கில் சாமி ரூம் இருக்குது.
இல்லை, சாமி ரூம் தள்ளி தான் இருக்குதுங்க. அங்கே பெட்டி வச்சு இந்த பணமெல்லாம் வச்சுட்டு இருக்கிறேங்க.
தென்மேற்கில் தூங்குனா அந்த பிரச்சனை வராது சார், வராது
அது அப்படிங்களா சார்? அப்புறம் இன்னொரு கேள்வி, நீங்கள் மல்டி இன்கம் சோர்சஸ்ன்னு சொல்லி ஒரு இந்த பண ஈர்ப்பு விதி 100 விதி போட்டீங்க இல்லைங்க. பண ஈர்ப்பு விதின்னு சொல்லி 100 விதி டாப்பிக்கில் நீங்கள் பேசியிருக்கீங்க. அதில் சில டாப்பிக்லாம் நான் கடைப்பிடிச்சிட்டு இருக்கிறேங்க. அந்த மல்டி இன்கம் சோர்சஸ்ன்னு இப்போ சொல்லியிருக்கீங்க. அது அப்போ அந்த நம்ம ஏதாவது தொழில் பண்ண போனால் அது கொஞ்சம் நம்மளுக்கு சூட்டபுளாக அமைய மாட்டேங்குது. அது என்ன காரணம்? நல்ல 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 தொழில் வருதுங்க, ஆனால் நம்மளுக்கு அது சூட்டபுளாக அமைச்சிக்க முடிய மாட்டேங்குது. நானும் அதை முயற்சி முயற்சி பண்ணி பார்க்குறேங்க. நான் இப்போ வந்து ஆக்டிங் டிரைவராக போயிட்டுருக்குறேங்க. அதுதான் எனக்கு நிரந்தரமாக போயிட்டுருக்குது. இல்லை இது மாதிரி ஏதாவது ஒரு 50 பேர்த்த வச்சு வேலை வச்சு இதில் தான் நான் ஜெயிக்க முடியுங்களா?
சார். நீங்கள் லைன் வீட்டிலேருந்து என்றைக்கு மாறுறீங்களோ அப்போ தான் நல்லது நடக்கும் சார்.
அப்படிங்களா? சரி சரி, Okay sir, நன்றி, வணக்கம்.
ஆமாம், சரிங்களா? Thank you sir. Sudha Aruppukottai, எனக்கு வாஸ்து படிக்கணும் ஆசைக்கு என்ன செய்வேணும்? கடன் இல்லாமல் என் அப்பா அம்மா தங்கை நல்லா வாழ வைக்கணும். மகிழ்ச்சி. சுதா, இங்கே அந்த அம்மா காணோம். நீங்களாம்மா? உங்கள் கொஷின் நான் பார்த்தேன். உங்களுக்கும் உங்கள் சிஸ்டருக்கும் கல்யாணம் ஆகணும். தம்பி ஒரு நிமிஷம் உட்காருங்களேன், நம்ம பேசிக்கலாம்.
ஐயோ.
நம்ம ஃபஸ்ட்டு இப்போ கேலண்டர் கொடுக்க போகிறோம்ப்பா. ஏன்னா நிறைய பேர் வெளியூர் போவாங்க. நம்ம அதுக்கப்புறம் கூட நான் ஒரு 2 hours time இருக்கு, நம்ம பேசிக்கலாம், தனித்தனியாக கூட பேசிக்கலாம். நான் கேலண்டர் கொடுக்க போகிறேன் சார். அந்த கேலண்டரை வந்து ஃபஸ்ட்டு மேலே ஏற்றிருங்க சார். பழனி, அந்த சின்ன கேலண்டர் ஏற்றிருங்க. சுதா, நீங்கள் வந்து உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா? என்ன படிச்சிருக்கீங்க?
நர்சிங் இது நீங்கள் கற்றுக்கிறது விஷயம் கிடையாதுமா. கற்றுக்கிட்டு இது நீங்கள் ஃப்ரீயாக பேசிங்கன்னா ஒருத்தனும் மதிக்க மாட்டான். இது நீங்கள் வந்து நாமினலாக ஃபீஸோட ஒரு உங்களை நீங்கள் சந்தைப்படுத்த தெரியும்னா இது கற்றுக்கலாமா. உங்கள் அப்பா அம்மா தங்கை நல்லா வாழ வைக்கணும்னா நிச்சயமாக வாழ வைப்பீங்கம்மா. நீங்கள் நல்ல பெண்மணி, நல்லா இருப்பீங்கம்மா. சரியா? Thank you Sudha. Jayapal Namakkal. Jayapal sir Namakkal sir, அந்த இடம் நல்ல இடமான்றதை பார்த்துங்க சார். நல்ல இடத்தை விற்கிறது அட்வைசபிள் கிடையாது சார். ஸோ அது நல்ல இடமான்றதை செக் பண்ணிங்க, சரிங்களா? நல்ல இடம்னா விற்காதுங்க. நல்ல இடம் இல்லைன்னா என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்துட்டு விற்றதுக்கப்புறம் நல்ல இடமா வாங்கி சூஸ் பண்ணி வீடு கட்டுங்க சார்.
இல்லை, இதில் வர்ற பணத்தை வச்சு தான் வீடு கட்டலான்ட்டு இருக்கோம்.
அதுதான் சார் நானும் சொல்கிறேன். நல்ல இடம்னா விற்கக்கூடாது. நல்ல இடமா இல்லையான்றது செக் பண்ணிங்க. நம்பர் 2, நல்ல இடம் இல்லைன்னா அது என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு ஒத்த விஷயங்களை சரி பண்ணி அதுக்கப்புறம் விற்றதுக்கப்புறம் இடம் வாங்கி வீடு கட்டுங்கன்னு சொல்கிறேன். நன்றி sir, thank you.
Thank you.
Nachimuthu Chithode ஐயா தானே ஐயா? உங்களது
சார் சார் நான்
எனது வீடு வடக்கு வாசல் நடை, வீட்டுக்கு வடக்கே மாரியம்மன் கோயில் உள்ளது. இது தப்பு சார், தப்பு.
தப்பு தாங்க சார். வீடு மாற்றி இருக்கலாம் சார், வீடு மாற்றி இருக்கலாங்களா?
எங்க கோகுல்ராஜ் எங்க? மாற்றிருங்க சார்.
ஆ சரிங்க சார்.
கோகுல்ராஜ் எங்க?
என்னங்க சார்?
உங்க கூட தானே கோகுல்ராஜ் உட்காந்தாப்புல. உங்கள் பையன் எங்க? சரி, ஓகே. வீட்டின் நடுப்பகுதி பிரம்மஸ்தானத்தில் பணப்பெட்டி எந்த பகுதியில் வைக்க வேண்டும்? ஜெயக்குமார் மதுரை. ஜெயக்குமார் மதுரை. தென்கிழக்கில் அடைத்துள்ள சமையலறை தென்மேற்கு கிழக்கு பார்த்து மாடம் வைத்துள்ளோம், சரியா தவறா? சார் இது அப்படியே வச்சுங்க சார். இருங்க சார். சார் நான் இப்போ இந்த கேலண்டர் ஃபஸ்ட்டு கொடுத்துட்றேன் சார். இப்போ இதெல்லாம் வந்து 1 to 1 பேசக்கூடிய விஷயம். நான் வந்து இப்போ ஒரு 2 hours இந்த கேலண்டர் கொடுத்ததுக்கப்புறம் 10 சார் உட்காருங்க சார். சார் இப்போ சார் நான் இன்னொரு 2 hours பேச போகிறேன் சார். அது நம்ம செகண்டரி சார். பேச போகிறேன்னா 1 to 1 நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன், அது விஷயம் இல்லை. உங்கள்கிட்ட முதல் விஷயம், சாலகிராமம் அசைவம் சாப்பிடாதவங்க, போதை பழக்கம் இல்லாதவங்க ஒரு 20 பேருக்கு சாலகிராமம் கொடுக்கலாம். அந்த 20 பேர் மட்டும் இந்த பக்கம் வந்து நில்லுங்க.